ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வெற்றியும் தோல்வியும். உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று, உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் எழுபத்தி மூன்றாவது வசனம். ஜாக்சன் என்ற மாணவனை மட்டும் பள்ளியில் கடைசியாகத்தான் விளையாட்டில் சேர்த்து கொள்வார்கள். கேப்டன்கள் நல்ல விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்யும் போது ஜாக்சனை ஒருவரும் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். ஜாக்சன் ஒவ்வொரு நாளும் ஏமாற்றத்தை தான் சந்திப்பான். வெண்டி என்ற ஒரு பெண்மணி சினிமாவில் நடிக்கும் நபர்களை வண்ணத்திரையிலும் நாளிதழிலும் வார இதழ்களிலும் மிகவும் ஆர்வத்துடன் பார்ப்பாள். அவர்களுடைய உயர்ந்த ரக ஆடைகள், கூந்தல் அழகு, அழகான முகம், வாலிப்பான உடல் ஆகியவற்றை பார்த்து ரசிப்பாள். பின்னர் கண்ணாடி முன் நின்று அவர்களது உருவத்துடன் தன்னையும் ஒப்பிட்டு பார்ப்பாள். ஆனால் கண்ணாடியில் காணும் தன்னுடைய மெலிந்த கால்கள், செம்பட்டை முடி ஆகியவற்றை பார்த்து தன்னையே பார்க்க விருப்பமில்லாமல் மனச்சோர்வு அடைவாள். பென் என்ற சிறுவன் தனது மதிப்பெண்கள் அடங்கியுள்ள அட்டையை வாங்கி பார்ப்பான். எல்லாமே மோசமான மதிப்பெண்கள், நான் பள்ளியை விட்டு நின்று விடலாமா என்று யோசிப்பான். இவ்வாறு அநேகர் சந்தோஷமில்லாமல் இருப்பதின் காரணம் தங்களைத்தாங்களே குறைவாக மதிப்பிடுவதுதான். இருபது மாணவர்கள் உள்ள முதலாம் வகுப்பில் பதினாறு பேர் மட்டுமே தங்களை பற்றி நல்ல அபிப்பிராயம் வைத்திருக்கின்றனர். பின்னர் அதே மாணவர்கள் ஐந்தாம் வகுப்பு வரும்போது நான்கு பேர் மாத்திரமே தங்களை பற்றி நன்றாக நினைக்கின்றனர். ஆனால் பனிரெண்டாம் வகுப்பு வரும்பொழுதோ அந்த இருபது மாணவர்களில் ஒரே ஒரு மாணவன்தான் தன்னை பற்றி நன்றாக நினைக்கின்றான். நாம் மற்றவர்களை விட குட்டையாக இருக்கிறோம் என்றோ, பலவீனமாக இருக்கிறோம் என்றோ, ஞானத்தில் மட்டமாக இருக்கிறோம் என்றோ நினைக்கின்றோம். பிறரோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதெல்லாம் சோர்ந்து போகிறோம், தளர்ச்சி அடைகிறோம். நாம் நம்மை இவ்வாறு பிறருடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு போட்டி பிறரன்று, நமக்கு நாமே ஓர் மேலான இலக்கை ஏற்படுத்தி கொண்டு வாழ்வில் சாதிக்க வேண்டும். ஆண்டவருடைய கரம் என்னை உருவாக்கிற்று. எந்த நோக்கத்திற்காக தேவன் என்னை படைத்தாரோ அந்த நோக்கத்தை நான் திறம்பட நிறைவேற்ற வேண்டும் என்னும் எண்ணம் நம் மனதில் வளர வேண்டும். நாம் சோர்ந்து போக தேவையே இல்லை. ஆனால் தேவத்தன்மையை மட்டும் பெற முயல்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.